மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் பத்து. இரவு முழுவதும் யோசித்ததின் பலனாய் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கவே அறைக்குள் நுழைந்தாள் நவீனா. அவன் இன்னும் எழுந்திருக்காமல் இருப்பதை கண்டவளுக்கோ அவனின் அன்னை கூறியதுதான் நினைவுக்கு வந்தது. தன்னை மட்டும் அப்படி கேட்டார்களே, இவர்களின் மகன் இவ்வளவு நேரம் தூங்குகிறானே, இதனை எந்த அர்த்தத்தில் சொல்வதாம்? எதுக்கு காலையிலே இவங்க கிட்ட வம்பு என நினைத்தவளோ அங்கே தன் உடைமைகள் நிறைந்த பெட்டி இருக்கவே அதிலிருந்து ஒரு உடையையும் தனக்கு தேவையான பொருட்கள் ஏற்கனவே அதில் இருக்கவே அதையும் சேர்த்து உடன் எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்தாள். அரை மணி நேர குளியலுக்கு பிறகு உடைமாற்றி வெளியே வந்தவளோ கண்ணாடியின் முன்னின்று தன் கூந்தலை காய வைத்தவாறு இருந்தாள். வெள்ளை நிற சட்டை, அதற்கு ஏற்றாற் போன்று இறுக்கமான ப்ளூ கலர் ஜீன்ஸ் தான் அணிந்திருந்தாள். கழுத்து வரை மட்டுமே இருந்த கூந்தலை அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஸ்டைலாக போனிடைல் போட்டு கொண்டாள். ஹேர் டயர் சத்தம் கேட்டு விழித்திறந்த தேவர்ஷன் தன் முன் விழிகளுக்கு அழகோவியம் போல் காட்சி கொடுத்த நவீனாவின் பின்னழகைத்தான் கண்டான். அவனும் இன்னும் முழுதாக நித்திரை கலையாது இருந்தவனுக்கு சத்தம் கேட்டு லேசாக விழி திறக்க மங்களாக தெரிந்த அவளின் உருவம்தான். அந்த மெல்லிய கொடியிடை அவளுக்கே ஏற்றாற் போன்று பொருத்தமாக பொருந்தியிருந்தது அந்த மாடல் உடை. காற்றடித்தால் கூட எங்கே விழுந்து விடுவாளோ என்பதைப் போல்தான் அவளின் உடல்வாகு இருந்தது. வளைந்து நெளிந்து அவளின் அந்த மெல்லிடையை காணும் போது சட்டென உள்ளுக்குள் ஏதேதோ எண்ணங்கள் அவனை வந்து சூழ்ந்து கொண்டது. அவனும் ஆண்மகன் தானே? உணர்ச்சிகள் எல்லாம் சுண்டி இழுக்க தலையை சிலுப்பியவனுக்கு அதன் பின் தான் புரிந்தது தன் முன்னே நிற்பது நவீனா என்று. எழுந்து அமர்ந்தவளோ ஏய் என்று கத்த ஒரு நொடியில் ஆண்மகனின் மனதை அல்லவா சலனப்படுத்தி விட்டாள். அதுவும் மாடர்ன் உடையை அணிந்து சலனப்படுத்தி விட்டது அவனுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. இஷான்வியோ சுடிதார் குர்த்தி, கல்லூரிக்கு செல்வதால் புடவை, அதுவும் தான் காணும் பொழுதெல்லாம் பெரும்பாலும் புடவை மட்டுமே தான் அணிந்திருப்பாள். அவள் வாழ்க்கையில் வந்த பெண்களை கூட இவ்வளவு கூர்மையாக கவனித்ததும் இல்லை. ஒரு நொடிதான் அவள் போனிடைலில் போடும்போது கரங்களை தூக்க பளிச்சென்று தெரிந்த பால்வண்ண தேகம் கொண்ட இடுப்பு கிள்ளத்தான் கரங்கள் துடித்தது. அதனாலே அவன் அவள் மீது இப்போது கோபம் கொண்டான். வர்ஷனின் சத்தம் கேட்டு திரும்பியவளோ அவனை காண அவளின் முன்னழகு அதைவிட மது உண்டும் போதை தரும் மயக்கம்தான். பின்னழகே மயங்கிவிட்டவனுக்கு முன்னழகு சொல்லவா வேண்டும்? அவளின் தேகத்தை இறுக்கி பிடித்திருக்கும் அந்த உடையை மேனியே சிலிர்க்க அந்த உடையாக தான் மாறிவிடக் கூடாதா என்றுதான் எண்ணினான். என்னாச்சு, எதுக்கு என்னை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்டவாறு கீழே விழுந்த சீப்பினை எடுக்க முயல ஒரு நொடி ஸ்கேன் செய்து விட்டது. விழிகளோ கட்டுப்பாட்டினை இழக்க அவன் அணிவித்த மஞ்சள் கயிறு புத்தம் புது வாசனையோடு நாசியில் வந்து நுழைத்தது.
அப்போதுதான் குளித்து முடித்தவளாயிற்றே, அதனாலே ஈரம் படிந்த மஞ்சள் கயிற்றின் வாசம் அந்த அறை முழுவதும் பரவி இருந்தது. தன்னையே வெளியாகலாது காண்பது போல் பார்த்தவனை கண்டவளோ, ஏன் அப்படி பார்க்குறீங்க? அவனின் பார்வையில் மாற்றம் பெண்ணவளால் நன்றாகவே உணர முடிந்தது. பின் இருக்காதா என்ன? ஒரு பெண்ணின் அழகில் மயங்கி அவளை ரசனையோடு மேலிருந்து கீழ்வரை ஆராய்ந்தால் எந்த பெண்ணால் தான் அந்த பார்வையின் அர்த்தத்தை கண்டுபிடிக்காமல் இருக்க முடியும்? நவீனாவின் உள்ளம் என நேற்று அந்த பேசி பேசிட்டு ஏதோ காம கொடுற மாதிரி இந்த பார்வை பார்க்குறான் பாரு, இவன் பெரிய லட்சணம், இதுல நான் ஒன்றும் சொல்ல விடக்கூடாதான், இப்ப மட்டும் என் கையில ஏதாவது இருக்கணுமா, பார்க்குற அந்த கண்ணை எரிச்சிடுவேன் என்று பல்லை கடித்து மனதுக்குள் நினைத்து கொண்டு நின்றாள். உன்னை யார் என் ரூமுக்கு வர சொன்னது? என் அனுமதி இல்லாம நீ எப்படி வரலாம்? முதல்ல வெளியில போடி என்று மனதில் தோன்றிய எண்ணங்களை எல்லாம் அவள் கண்டுபிடித்து விட்டாள் என்பதால் நொடியில் அதனை மாற்ற முயன்றே அவளிடம் கத்தினான். நான் ரெடியாக வேற எந்த ரூமுக்கு போகணும்? இந்த ரூமுக்கு தானே வந்தாகணும். நான் வேணா வெளியில கார்டன்ல போய் நின்று குளிக்கட்டா எல்லார் முன்னாடியும் என்று ஆத்திரமோடு கேட்க, அதுக்காக திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி ரூமுக்குள்ள நீ வந்துருவியா என அவனும் வார்த்தையை விட பொறுத்து போனவளுக்கு இதற்கு மேல் முடியாதென நினைத்தாள். நானும் காலையிலையும் பிரச்சனை எதுக்கு வேண்டான்னு தான் இருக்கேன். தேவையில்லாம என்னை எதுவும் சொல்லி நீங்க டென்ஷன் ஆக்காதீங்க. நீங்க என்ன வேலைக்காரியா நினைச்சாலும் இந்த தாலி இருக்கிற வரை நான் உங்களுக்கு பொண்டாட்டி தான். இந்த ரூம்ல இனிமே எனக்கும் பங்கு உண்டு. அதனாலதான் என் இஷ்டம் போல இந்த ரூம்ல இருக்கத்தான் செய்வேன். நான் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்க கட்டின இந்த தாலியை உங்க கையாலே அறுத்து போடுங்க. நானும் நிம்மதியா உங்க பொண்டாட்டியே இல்லைன்னு சொல்லிட்டு என்னோட வீட்டுக்கு போய் சுதந்திரமா இருக்க ஆரம்பிப்பேன் என அவனின் அருகில் வந்து தன் தாலியை எடுத்துக்கொண்டு முன்னே நீட்டினாள். அவனால் அந்த செயலை செய்ய முடியாது. தன்னை பழி வாங்குவதற்கு அவன் ஆயுதமாக பயன்படுத்தியதே இந்த திருமாங்கல்யம் தானே. அப்படி இருக்க எப்படி இதனை அவன் அறுப்பான்? நினைத்து கொண்டே இருக்க அவனாலும் அதனை செய்ய முடியாது. தன் கரங்களை இறுக்கி படுக்கையில் குத்தினான். என்னடி என்னால எதிர்த்து எதுவும் பேச முடியாத அளவுக்கு மடக்கி பேசுறியா? இருக்கட்டும், சரி, நீ என் பொண்டாட்டியாவே இருந்துக்கோ. அப்படி இருந்தா புருஷன் சொல்ற எல்லாத்தையும் செய்யணும்ல. அப்படியா? நீங்க ஒரு போலீஸ்காரர் தானே, சட்டத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதா என்ன? வக்கீலுக்கு தான் தெரியணும், உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? நான் தான் தப்பா நினைச்சிட்டேனோ? பொண்டாட்டினா புருஷனுக்கு அடிமையாகவே இருந்து அவர் சொல்ற வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சட்டத்துல இடம் இருக்கா என்ன? காலையில உங்க அம்மா நான் லேட் ஆயிடுச்சுன்னா அந்த கத்து கத்தி சீக்கிரம் சமையல் வேலையை பாரு அப்படின்னு ஆர்டர் போடுறாங்க. நான் ஒன்றும் மிஷின் கிடையாது. இனிமே என்னால நீங்களும் சரி உங்களோட அப்பா அம்மாவும் சரி என்ன சொன்னாலும் நான் செய்ய போறது கிடையாது. உங்க விருப்பத்துக்கு நான் இருக்க போறதில்ல. உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னடி ஒரு நாள்ல பயம் துளிர் விட்டு போச்சு போல. ஆகா, அப்படியே நீங்க பெரிய தீவிரவாதி பாரு, நான் உங்களை பார்த்து பயந்து போக. ஆமா, நான் எப்போ உங்க மேல பயத்துல இருந்தேன்னு சொன்னேன் சொல்லுங்க பார்க்கலாம் என்க. அவனும் பற்களை நறுநறுவென கடித்தான். தானே பீடையை தன் வாழ்க்கைக்குள் இழுத்து கொண்ட உணர்வு இப்போதுதான் அவனுக்கு புரிந்து கொண்டது. ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. எழுந்தவனோ அவளை ஒரு பொருட்டாகவே மதிக்காது குளியலறைக்கு சென்று விட்டான். நாங்கெல்லாம் யாரு? இனிமே ஏதாவது என்கிட்ட பேசுறதுக்கு வாயை திறங்க, அப்ப இருக்கு. என் வாழ்க்கையை நாசம் பண்ணதுக்கு நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி அனுபவிப்பீங்க என மனதில் நினைத்து கொண்டே மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள். அவள் இறங்கி வரும்போதே அவளின் மனம் அடுத்த பட்டாசுக்குத்தான் தயாராக இருக்க வேண்டும் என நினைத்தது. ஆம், இந்த வீட்டில் தான் ஒரு பட்டாசு போல் படபடவென வெடித்தால் மட்டுமே தன்னால் இந்த வீட்டில் இருக்க முடியும் என்பதையும் நேற்று ஒரு நாளிலே நன்றாக புரிந்து கொண்டாள். மாடிக்கு சென்றவளோ எட்டு மணி போல்தான் கீழே வந்தாள். அதற்குள் காலை உணவிலே வேலைக்காரியை முடித்து வைத்திருக்க கீழே இறங்கு வரும் வரை ஹாலில் நியூஸ் பேப்பரை படித்துக்கொண்டு காஃபியை அருந்தியவாறே இருந்தார் உதயகுமாரை கண்டாள். அவரை மாடியில் இருந்து இறங்கி வரும்போதே கண்டவளின் மனமோ இவரை தன் கட்டுக்குள் எப்படி கொண்டு வருவது என்பதை யோசித்துக் கொண்டே ஒவ்வொரு படியாக இறங்கி வந்தாள். தன் மாமனாரின் முன்னே வந்து நின்ற நவீனா குட் மார்னிங் மாமா என்கவே அவருக்கு அவள் தன்னிடம் வந்து இனிமையாக பேசவே அவரால் மறுக்க முடியாது குட் மார்னிங் மா என கூறிவிட்டார். என்ன மாமா பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க போல, இன்னைக்கு ஆஃபீஸ் இல்லையா என்று கேட்க சுற்றும் முற்றும் பார்த்தவரோ பின் தன் மருமகளை கண்டு, இங்கே பாருமா, நடந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு நல்லாவே தெரியும், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என் பையனுக்கும் உனக்கும் தான் பிரச்சனை, என்னோட தொழில் ஏதோ இப்பதான் கொஞ்சம் முன்னேறி நல்லபடியா போய்கிட்டு இருக்கு, அதை கெடுக்கணும்னு நினைச்ச நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று அவள் அலுவலகம் போகவில்லையா என கேட்டதிலே அவள் ஏதோ யோசித்து விட்டாள் என்ற நினைப்பில் அவரோ மனதில் இருந்ததை வெளிக்கொட்டி விட்டார். ஆகா, இவரை பத்தி இது ரொம்ப யோசிக்கிறது போலே இரு, இது போதுமே என நினைத்து கொண்டே அவரின் எதிர்ப்புறம் இருந்த சோஃபாவில் அமர்ந்தவளோ உதயகுமாரைத்தான் கண்டாள். என்னம்மா அமைதியா இருக்க, எதுக்கு அப்படி பாக்குற என்று கேட்கவே, மாமா நான் இந்த வீட்டு வேலைக்காரி தான், அதனால நீங்க நான் பிறந்த இடத்த பத்தி அங்க இருந்து உங்களுக்கு வர இன்கம் பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. உங்களுக்கு ஏதாவது உதவி வேணா சொல்லுங்க, நான் என் அண்ணன் கிட்ட சொல்லி ஹெல்ப் பண்ண சொல்றேன். எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவா என்று அவரின் மனதில் இருப்பதை முழுமையாக அறிய நினைத்து கேட்க, பேசாம மகன்கிட்ட சொல்லி அவன் ஒத்துக்காம போனா என்ன பண்றது, இந்த பொண்ணு தன்னால வழியை வந்து பேசுது, இதுகிட்டயே கேட்டுருவோம் என கூறி மனதில் நினைத்தவரோ, இங்க பாருமா, இன்னும் ரெண்டு மாசத்துல அந்த பில்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிரும், உனக்கே தெரியும். நீயும் இப்ப ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு தான் போனேன். அதுக்கப்புறம் தான் அதுல நாங்க லாபம் எடுக்க முடியும். என் கூட இருக்கிற பார்ட்னர்ஷிப்பை விட்டா மொத்த லாபமும் எனக்கே வந்தா நல்லா தான் இருக்கும். நாங்க வேற உங்க வீட்டில இருந்து எந்த வரதட்சணையுமோ பணம் எதுவுமே வாங்கல என்று இதற்கு பதில் அது தங்களுக்கு வேண்டும் என்பதை இழுத்து ஒரு வழியாக கூறிவிட்டார். அதனை பெண்ணவளும் நன்றாக புரிந்து கொண்டாள். சரி மாமா, அதனால என்ன, நீங்க ஃபுல்லா தாராளமா எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு எங்க சைட்ல இருந்து அதுல எப்படியும் எட்டு கோடி கிட்ட நாங்க கொடுத்துருக்கோம். பரவாயில்ல, எங்களுக்கு அந்த எட்டு கோடி லாஸ் ஆனாலும் அதை நீங்களே எடுத்துக்கோங்க. ஆனா அது முழுமையா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க எனக்கு ஏதாவது பண்ணணும் என்று தன் புருவத்தை உயர்த்தி கொண்டு தலையை சாய்த்தவாறு கேட்டாள். நீ மட்டும் நான் சொன்னதை பண்ணேன்னு நினைச்சுக்கோ, இந்த வீட்டில் நீ சந்தோஷமா வாழ நான் வழி சொல்றேன். என் மகனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ உன்னை அவன் வேலைக்காரின்னு சொல்றான். சீக்கிரமே அவன் வாயால உன்னை என்னோட பொண்டாட்டின்னு சொல்ல வைக்கிறேன். இந்த வீட்டோட முழு உரிமையும் வேணா நீ எடுத்துக்கோ என்றவரோ, நீ எனக்கு ஒன்று செய்தால் நானும் உனக்காக ஒன்று செய்கிறேன் என்பது போல் கூறிவிட்டார். ஓகே டன், டீல் வச்சுக்கலாம். ஏமாத்திர மாட்டீங்களே மாமா? எனக்கு இந்த வீட்டில் ஆதரவுன்னு யாருமே கிடையாது. என்னன்னு தெரியல, என் மனசு உங்களை மட்டும்தான் முழுமையா நம்புது. நீங்களும் என்னை ஏமாத்திட்டனா அப்புறம் நான் காலம் முழுக்க இப்படியே இருக்க வேண்டியதா போயிடும் என்று கவலையோடு முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு கண்களிலிருந்து விழிநீரும் எட்டி பார்ப்பது போன்று அவரிடம் கூறினாள். அவருக்குமே நவீனாவை கண்டு சட்டென பாவமாகி போய்விட்டது. சரி சரி, இனி நீ கவலைப்படாதம்மா. நீ என்ன பண்ணுவ, எல்லா தப்பும் அந்த ஓடுகாலியும் உன் அண்ணனும் பண்ணதால தான் என் மகன் இப்படியெல்லாம் பண்ணான். நாம என்ன எதிர்பார்க்கவா செஞ்சோம்? அவனுக்கு கல்யாணம் அவமானமா போச்சு, அதனால டக்குன்னு கூட அப்படி பண்ணி இருந்திருக்கலாம். காதல் என்னம்மா காதல், நல்லா பார்த்தா அந்த புள்ள கூட ஒரு ரெண்டு மாசம் வேணா பேசியிருப்பான். அதுக்கப்புறம் இவன் ட்ரைனிங்க்கு போயிட்டான். அங்கே போலீஸ் ட்ரைனிங் போய் முடிச்சு வர்றதுக்குள்ள அந்த பொண்ணு ஜெயிலுக்கு போயிடுச்சு. நல்லா பாரேன், இன்னும் ஒரு வாரத்தில் அந்த பொண்ணை அவன் தூக்கி போட்டு உன்னை பொண்டாட்டியா ஏற்றுப்பான். அவங்க என்னை உடனே அக்செப்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசை இல்லை மாமா. ஆனால் என்ன ஒரு மனுஷன் மதிச்சாவே போதும். அவர் என்னை காயப்படுத்துறாருன்னு நினச்சி அவரையே கேவலப்படுத்தி பேசுகிறாரு. அதுதான் என்னால் தாங்கவே முடியல மாமா என்று நீலைக்கண்ணீர் வடிக்காத குறையாக தன் மாமனாரிடம் வேதனையோடு கூறிக்கொண்டிருந்தாள். இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் நொடியே அங்கே வந்த ஈஸ்வரி, என்னங்க இவ கூட உங்களுக்கு என்ன பேச்சு? என்னடி சமையல் கட்டில் போய் வேலையை பார்க்காம இங்கே உட்காந்து என்ன வெட்டி கதை பேசிக்கிட்டு இருக்க? ம் ஆமா, இது என்னடி கோலம், ஜீன்ஸ் சட்டை போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க? இப்படியெல்லாம் போட்டுட்டு இந்த வீட்டில் திரியக்கூடாது, இடுப்பு தெரிகிற மாதிரி ஒழுங்கா புடவையை கட்டிட்டுரு, இல்லையா சுடிதார் போட்டுக்கோ, நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க என்று அவரோ மாமியாரின் அதிகாரத்தை காட்ட, இதுல நினைக்க என்ன இருக்கத்த, எத்தனையோ பேர் இந்த ட்ரெஸ் போட்டுட்டு தானே இருக்காங்க, நீங்களும் ஒரு ப்ரொஃபஸர் தானே, உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்குமே, காலேஜில் கூட இந்த ட்ரெஸ் அலோவ் பண்றாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன், அப்புறம் என்ன என்று கேட்டாள். அதுக்காக நேற்று தான் கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்க, இப்படியெல்லாம் இருந்தா எனக்கு பிடிக்காது, போ போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா என்று அவரோ அதிகாரமாய் கூறினார். அப்போ நீங்க என்னை இந்த வீட்டு மருமகளா ஏத்துக்கிட்டீங்க போல என்று கேட்கவே தவளை தன் வாயாலே கெடும் என்பது போல்தான் அவரும் அந்த நொடி அவரின் வாயாலே மருமகள் என்று கூறிவிட்டார். ஏற்கனவே காலையில் அதை மருமகள் என்று தான் கூறியிருந்தார். இப்போதும் அதையே கூற இவர்களால் தன்னை வேலைக்காரியாக நினைக்க முடியாது என்பதையும் உணர்ந்து கொண்டாள். ஏய் விடுடி மொத, எதுக்கு இந்த புள்ளைய பிடிச்சி கடிச்சு கொட்டிக்கிட்டு கிடக்க, அவளுக்கு எப்படி இருக்கணுமோ இருந்துட்டு போட்டுமே என தன் மருமகளுக்கு துணையாக மாமனாரான உதயகுமார் பேசவே, என்னங்க வந்த ஒரு நாள் அவ கைக்குள்ள உங்களை முடிச்சு வச்சுக்கிட்டா போல அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது நம்ம மகனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியுமா என்று ஈஸ்வரி கேட்டாள். அவன் எல்லாம் இதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாண்டி என்கவே தன் கணவரை முறைத்தவாறு அந்த சோஃபாவில் அமர்ந்து தனக்கு காஃபியை எடுத்துக்கொண்டு வா என மருமகளிடம் கட்டளையிட்டார். அவளும் சரி என தலையாட்டி கொண்டு சமையலறைக்கு சென்று வேலைக்காரி போட்டு வைத்த காஃபியை எடுத்துக்கொண்டு வந்து மீண்டும் தன் மாமியாரிடம் கொடுத்து அவளுக்கு இவரை எப்படி சமாளிப்பது என்பது புரிந்துவிட்டது. அப்புறம் அத்தை, சாரி சாரி மேடம்னு சொல்ல சொன்னீங்களா, நான் மேடம்னு சொல்றேன், இன்னைக்கு உங்களுக்கு காலேஜ் இல்லையா என்று சந்தேகமாய் கேட்க, நான் போவேன் போகாம இருப்பேன், உனக்கு என்னடி? ம் சும்மா தான் கேட்டேன், நீங்கள் அந்த காலேஜில் ரொம்ப வருஷமாக வேலை பார்க்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன், எப்படி இப்போ இந்த வீட்டுக்கு மருமகளாக இஷான்வி வந்தால் அந்த காலேஜோட முழு பொறுப்பும் சீனியரான உங்களுக்கு தான் வந்து சேரும். ஆனால் இப்போ என்ன பண்ண, எங்கள் வீட்டுக்கு மருமகளாகிட்டாலே இனி நீங்கள் அந்த காலேஜில் எப்பவும் போல தான் இருக்கணும். அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நான் போய் உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணுறேன் என பற்ற வைத்து விட்டு அவர்களே யோசித்து கொள்ளட்டும் என நினைத்து அங்கிருந்து சென்று விட்டாள். போகும்போது தன் மாமனாரையும் ஒரு பார்வை பார்த்து அவருக்கு புரிய வையுங்கள் என பார்வையாலே கூறி சென்று விட்டாள். நன்றி.